ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சென்னை ஸ்பெஷலான வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் சோம்பும் 3 காஞ்ச மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பு வேண்டாம், அதுவே ஊறிடும். அதனால் நைஸாக அரைச்சிக்கோங்க, தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் கொஞ்சம் தோசைக்கு எண்ணெய் விடுறதை விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் அடை மாதிரி தட்டி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வேக விடுங்க, ரொம்ப மொறு மொறுன்னு வேண்டாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு ரொம்ப செவக்காமல் எல்லோவிஷாகவே எடுத்துடுங்க. அப்போ தான் உதுத்து விடும்போது நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு தட்டில் நல்லா ஃபுல்லாகவே உதுத்து விடுங்க. உதுத்து விட முடியலன்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா உதுதி ஆயிரும். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஹோல் கரம் மசாலா ஐட்டம் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. அப்புறம் 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது பண்ணிவிட்டு இதில் வந்து வடகறியில் யாருமே சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் தண்ணி நல்லா கொதிச்சோன்னா நாங்கள் பொடி பண்ணின அந்த வடகறியை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து ஊறி நல்லா வரட்டும். உங்களுக்கு இந்த சமயத்தில் எவ்வளோ தண்ணி வேணுமோ திக்னஸ் வேணுமோ பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நான் அந்த புளி சேர்த்தது தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.